வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை இந்திய புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு எதிராக மனு தாக்கல். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சிகள் தமது தலைவர்களை பெயரிடுமாறு அறிவிப்பு. பாகிஸ்தானுக்கான இலங்கை விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம். வேன் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 12 பேர் படுகாயம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நான்காவது முறையாக இந்தியாவிற்கு விஜயம். 8 வயது சிறுமியை கடத்த முயன்ற நபர் தொடர்பில் போலீசார் விசாரணை. புதிய பாப்பரசரின் தேர்வு தொடர்பில் கரும்புகை வெளியீடு. பகல்காம் தாக்குதலின் எதிரொலியாக இந்தியா முழுவதும் 27 விமான நிலையங்கள் முடக்கம். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் அண்மையில் கைச்சாத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வலுவற்றதாக்கி உத்தரவிடக் கோரி வைத்தியர் குணதாச அமரசேகர உள்ளிட்ட குழுவினர் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனுவின் பிரதிவாதிகளாக சட்டமா அதிபர், பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட அமைச்சரவை பெயரிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் அண்மையில் கைச்சாத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நாட்டின் அரசியலமைப்பிற்கும் சர்வதேச சட்டத்திற்கும் முரணானது என மனுதாரர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இப்புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் உள்ளடக்கங்கள் குறித்து பொதுமக்களுக்கு இன்னமும் தெரிவிக்கப்படவில்லை எனவும் இது மக்களின் அரசியலமைப்பு உரிமைகளை மீறும் செயல் எனவும் மனுவில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இப்புரிந்துணர்வு ஒப்பந்தம் இலங்கையின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு தீங்கு விளைவித்துள்ளதாகவும் இப்புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்காமல் கையெழுத்திடும் அரசாங்கத்தின் நடவடிக்கை முற்றிலும் சட்டத்திற்கு எதிரானது எனவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறும் அந்த ஒப்பந்தங்களை செயற்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவுகளை பிறப்பிக்குமாறும் மனுதாரர்கள் உயர் நீதிமன்றில் கோரியுள்ளனர். அத்துடன் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதற்காக பிரதிவாதிகளிடம் இருந்து 20 லட்சம் ரூபாய் இழப்பீட்டை வசூலித்து உத்தரவிடுமாறும் மனுவில் கோரப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி நிறுவனங்களில் பெரும்பான்மையை பெற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அந்த நிறுவனங்களின் தலைவர்களை பெயரிடுமாறு அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 50% அதிகமான வாக்குகளை பெற்று உள்ளூராட்சி மன்றங்களை வென்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் செயலாளர்களுக்கு இது தொடர்பான அறிவிப்பு மேற்கொள்ளப்படும் என அதன் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இவ்வாண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் பல உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பிடித்துள்ளது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட கட்சிகளும் சில சுயேட்சை குழுக்களும் உள்ளூராட்சி நிறுவனங்களில் வெற்றி பெற்றுள்ளன. இருப்பினும் பல உள்ளூராட்சி மன்றங்களில் அந்த கட்சிகளினால் 50% அதிகமான வாக்குகளை பெற முடியவில்லை. இதற்கிடையே வட்டார மட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடுத்த சில நாட்களில் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு நியமிக்கப்படவுள்ள பெண் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை குறித்து எதிர்வரும் நாட்களில் சம்பந்தப்பட்ட கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவிக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வட்டார மட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் பிரதிநிதிகள் தொடர்பில் ஆராய்ந்த பின்னர் நியமிக்கப்பட வேண்டிய பெண் பிரதிநிதிகள் குறித்தும் அறிவிக்கப்படவுள்ளது. இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் 2025 ஏப்ரல் மாதத்தில் 3% குறைவடைந்து 6.32 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக குறைவடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இது மார்ச் 2025 6.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்ததில் இருந்து குறிப்பிடத்தக்க அளவில் வீழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு மதுபான விற்பனை நிலையங்கள் மூடப்படும் என கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. மே 12ஆம் திகதி முதல் மே 14ஆம் திகதி வரை 3 நாட்களுக்கு மதுபான கடைகள் மூடப்படும் எனவும் கலால் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. மே 11ஆம் திகதி இரவு முதல் மே 15ஆம் திகதி திட்டமிடப்பட்ட திறப்பு நேரம் வரை அனைத்து மதுபான கடைகளும் மூடப்பட வேண்டும் என கலால் திணைக்கள ஆணையாளர் ஜெனரல் உதயகுமார பெரேரா தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் லாகூர் செல்லும் இலங்கை விமானங்கள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இந்தியா பாகிஸ்தான் இடையே இடம்பெற்று வரும் போரின் காரணமாக இலங்கை விமானங்கள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் பாகிஸ்தானின் கராச்சிக்கு செல்லும் விமானங்களில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என ஸ்ரீலங்கன் விமான சேவை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்தியாவிற்கு செல்லும் விமானங்களில் எந்தவொரு மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. மாத்தறை அக்குரச பிரதான வீதியில் பயணித்த வேன் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாரவூர்தியின் பின்புறத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் வேனில் பயணித்த 12 பேர் காயமடைந்து மாத்தறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வேனில் பயணித்தவர்கள் மாத்தறை முலட்டியான பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாலிம்படை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இலங்கையின் தொழில் உருவாக்கம் மற்றும் தனியார் துறை வளர்ச்சிக்காக 1 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான 3 ஆண்டு நிதியிடல் திட்டத்தை உலக வங்கி அறிவித்துள்ளது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான கலந்துரையாடலின் போதே இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி இலக்குகளை வெற்றி கொள்வதற்கு உலக வங்கி குழுமம் எவ்வாறு உதவ முடியும் என்பது குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. டிஜிட்டல் மயமாக்கல், சுற்றுலா, கைத்தொழில், விவசாயம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட குறுகிய காலத்தில் பயனடையக்கூடிய துறைகளை அடையாளம் கண்டு அதனை ஊக்குவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பது குறித்தும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு கிழக்கின் அபிவிருத்தி குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே நாட்டின் புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தேவையான சட்ட கட்டமைப்பை தயாரிப்பதற்கு அரசாங்கம் முன்னெடுத்துள்ள நடவடிக்கைகள் மற்றும் அரசாங்கத்தின் கொள்கை திட்டம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவிற்கான 3 நாள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியை தழுவிய பின்னர் ரணில் விக்ரமசிங்கே இதுவரை 3 தடவைகள் இந்தியாவிற்கான விஜயங்களை மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயம் இந்தியாவிற்கான 4வது விஜயம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் முக்கிய பத்திரிகையின் ஏற்பாட்டில் கர்நாடக மாநிலத்தில் நடைபெறும் நிகழ்வொன்றில் பிரதான சொற்பொழிவை ஆற்றுவதற்கான அழைப்பின் பேரிலேயே அவர் இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நிகழ்வின் பிரதான அதிதியாக கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தாராமையா கலந்து கொள்ளவுள்ளார். 2 நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் இந்நிகழ்வில் அரசியல், வர்த்தகம், கலைகள் மற்றும் விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளின் விற்பனர்கள் கலந்து கொள்ளவுள்ளனர். சிவனொளி பாதமலை யாத்திரை மேற்கொண்டிருந்த பெண் ஒருவர் வழுக்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். அக்குரச பிரதேசத்தைச் சேர்ந்த 43 வயதான சுனிதா குமாரி என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண் 2 பிள்ளைகளின் தாய் என்பதுடன் குறித்த பெண் தனது சொந்த ஊரான ஊருபோக்காவைச் சேர்ந்த உறவினர்கள் குழுவுடன் யாத்திரையை ஏற்பாடு செய்து 3 நாள் யாத்திரையில் இணைந்துள்ளார். பயணத்தின் 2வது நாளான கடந்த 4ஆம் தேதி நல்லதண்ணி பகுதியில் உள்ள ஓடையில் வழுக்கி விழுந்து குறித்த பெண் உயிரிழந்துள்ளார். திடீரென தனது மகளை காணவில்லை என தேடிய சுனிதா தனது கணவரிடம் மயக்கம் ஏற்படுவதாக கூறிவிட்டு மகளை தேடி பார்க்குமாறு கூறியுள்ளார். கணவர் மகளை தேடிச் சென்ற போது சுனிதா வழுக்கி விழுந்துள்ளார். காயமடைந்த பெண்ணை போலீசார் மஸ்கெலிய பிராந்திய மருத்துவமனையில் அனுமதித்த போதிலும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த 2ஆம் தேதி கொழும்பில் உள்ள பிரதான பெண்கள் பாடசாலைக்கு முன்பாக 8 வயது சிறுமி மற்றும் அவரது தாயார் மீது கார் மோதிய சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவர் குருந்துவத்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொல்லனாவ வெல்லம்பட்டி பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கடந்த 2ஆம் தேதி குருந்துவத்தை மல்பெர பகுதியில் உள்ள காரில் அத்துமீறி நுழைந்து சிறுமியை கடத்த முயன்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பேரில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குருந்துவத்தை போலீசாரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். புதிய பாப்பரசரை நியமிப்பதற்கான முதலாவது வாக்கெடுப்பு நேற்று நடைபெற்றது. கொழும்பு மறைமாவட்ட ஆயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை மாநாட்டிற்கு முன்னதாக வத்திக்கானின் சிஸ்டைன் தேவாலயத்தில் இரகசிய காப்பு பிரமாணம் செய்து கொண்டார். இதேவேளை கான்கிளேவ் அவையின் முதல் வாக்குப்பதிவில் புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தெரிவிக்கும் வகையில் கரும்புகை வெளியிடப்பட்டுள்ளது. ரோம உள்ளூர் நேரப்படி இரவு 9 மணியளவில் கரும்புகை வெளியிடப்பட்டு புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்ற விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் ஏறக்குறைய 45,000 மக்கள் புதிய பாப்பரசர் தேர்வுக்கான முடிவுகளை அறிய ஆவலுடன் காத்திருந்த நிலையில் உள்ளூர் நேரப்படி இரவு 9 மணியளவில் கரும்புகை வெளியிடப்பட்டு புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்ற விடயம் அறிவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் பாப்பரசரின் அதிகாரப்பூர்வ இல்லமான அப்போஸ்தலிக் அரண்மனையில் உள்ள சிஸ்டைன் சேப்பலில் 80 வயதிற்குட்பட்ட அனைத்து கர்தினால்களும் இரகசிய வாக்கெடுப்பில் பங்கேற்றிருந்தனர்.
பாகிஸ்தானுக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள வான்மண்டல கட்டுப்பாடுகள் காரணமாக 25 விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு மற்றும் காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத நிலைகளை குறிவைத்து இந்திய படைகள் ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகின்றன. வான்மண்டல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் 25 விமான நிலையங்களை தற்காலிகமாக மூட சிவில் விமான போக்குவரத்து அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். விமான நிலையங்கள் மூடப்பட்டமையினால் அங்கு செல்ல வேண்டிய மற்றும் புறப்பட வேண்டிய 300க்கும் மேற்பட்ட விமானங்கள் இரத்து செய்யப்பட்டுள்ளன. Air India, Air India Express, IndiGo, SpiceJet, Akasa Air மற்றும் சில வெளிநாட்டு விமான நிறுவனங்கள் தமது பயணங்களை இரத்து செய்துள்ளன. இந்நிலையில் இந்தியா முழுவதும் 27 விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளமையினால் சுமார் 400க்கும் மேற்பட்ட விமானங்களின் சேவைகள் இரத்து செய்யப்பட்டுள்ளன. எதிர்வரும் 10ஆம் தேதி காலை 5:29 மணி வரை விமான நிலையங்கள் மூடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக 430 விமானங்களை இந்திய விமான நிறுவனங்கள் இரத்து செய்துள்ளதுடன் பாகிஸ்தான் விமான நிறுவனங்கள் 147 விமானங்களை இரத்து செய்துள்ளன.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.